வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழல்தாராய். சுத்த சித்த தொற்ப தர்க்கு சுத்த பட்டிட்டமுறாதே தொக்க பொக்க சிற்கட் சிக்கு சொற்குற்றத்து துறை நாடி பித்தத்தை பற்றித்தை தற்றுற்றொத்து கித்தி பிணிமாதர் பெட்டிற் கட்டு தட்டு பட்டு பிற்பட்டிட்டு தளர்வேனோ அத்த தத்தி கத்தற்கை தத்தி கத்து பலமீவாய் அர்ச்சித்துப்போர் செக்கொச்சை தத்தைக்கு செச்சை தொடை சூழ்வாய் கத்த தித்த தத்திற்கொக்கை கைத்த சத்தி படையேவும் கற்பு சத்தி பொற்பு சத்தி கச்சி சொக்க பெருமாளே கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழதாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழதாராய். பித்தத்தை பற்றித்தை தற்றுற்றொத்து கித்தி பிணிமாதர் பெட்டிற் கட்டு தட்டு பட்டு பிற்பட்டிட்டு தளர்வேனோ கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழதாராய். கச்சி சொக்க பெருமாளே செச்சை செச்சை கழதாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.